வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் தான் வந்திருக்கோம். ஸோ இப்போ பார்க்க போகிற வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Hyundai Grand i ten தான் பார்க்க போகிறோம். ஸோ கிராண்ட் i ten பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் போகலாம், ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி நல்ல பிக்கப் இருக்குங்க, லோக்கல் லாங் டிரைவ் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. அதே மாதிரி கிராண்ட் i ten பார்த்தீங்கன்னா அந்த மாடலே ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப ஒரு அழகான மாடலு. ஸோ இந்த கலருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்ச கலருங்க. வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சிங்கிள் ஓனரில் இப்போ கிடைக்கிறதே இல்லை, அதுதான் மெயின். அதே மாதிரி ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டிங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, இன்சூரன்ஸுமே உங்க கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். பேக்கில் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். ஸோ உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு மேக்ஸிமம் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் தான் இருக்குது. திருப்பத்தூர்னா இது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், நம்ம வாணியம்பாடி கிருஷ்ணகிரி பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர்லேருந்து தருமபுரி போகிற ரோட்டில் ரயில்வே மேம்பாலம் ஒன்று இருக்குது. அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஸோ மெயின் திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே கம்ப்ளீட் ரிவ்யூ சொல்லியிருக்கோம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். T N zero one grand ஐட்டனுங்க. So grand i ten, அந்த i ten அப்படியே upgrade. So i ten grand i ten பொறுத்த வரைக்கும் அந்த மாடலே நல்லா இருக்குங்க. ஸோ டிசைனே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்ச டிசைனு. வண்டியோட எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனருங்க, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ இன்பில்ட்டு செட்டு வந்துடும் உங்களுக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். Five speed manual gear box வந்துடும். வண்டியோட இன்டீரியர் சூப்பராக இருக்குது, எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ஸோ பெட்ரோல் வண்டி, பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ஏசி வந்துடும். ஸோ ரியர் ஏசி பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி குழு குழுன்னு வந்துடும். ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க, ஆல்மோஸ்ட் ஒரு டாப் வேரியண்ட் அளவுக்கு இருக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. நல்ல colour, grey colour, one point two Kappa இன்ஜினோட வந்துடும். T N zero one.
ஸோ பூட் பார்க்கலாம். பூட் பாருங்கள், நல்ல பெரிய பூட்டுங்க. ஸோ நல்ல பெரிய பூட்டு, நிறைய லக்கேஜ் வைக்கலாம். ஸ்டெப்னி பாருங்கள், ஸ்டெப்னியுமே ஒரு ஆவரேஜாக இருக்கும். ஸோ இன்டீரியர் சூப்பராக இருக்குங்க, நல்ல தரமான இன்டீரியர். ஒரு சின்ன வண்டியாக வேணும், ஆனால் நல்ல பிக்கப் இருக்கணும், லோக்கலில் போகிறதுக்கு லாங்கில் போகிறதுக்கு நல்ல வண்டி அப்படின்னு இந்த வண்டி எடுக்கலாங்க. ஸோ பார்க்கவும் அழகாக இருக்கும், நீங்கள் கெத்தாக ஓட்டிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வண்டி. மைலேஜும் கொடுக்கும், பதினெட்டு கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். ரீசேல் வேல்யூமே அதிகமாக இருக்குங்க. ஸோ நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு தான். ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். ஸோ ஹூண்டாய் எப்படின்னாலும் இந்த ப்ராடக்ட்ஸ் நல்லாவே இருக்கும். அவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும். ஸோ கிராண்ட் ஐட்டன்லாம் இப்போ நல்ல சேலுங்க. அது வந்த புதுசில் ஏகப்பட்ட சேலு. ஐட்டனோட அப்கிரேட் வண்டி தான் அது. ஸோ ஐட்டன் தேடுறவங்க இதையும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஆண்ட்ராய்டு செட், இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வாங்க உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வாங்க வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், ஏசி ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Showroom service record, inbuilt set வந்துடும். ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணியாச்சு. குளு குளுன்னு காற்று வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. டேஷ்போர்ட்லாம் சூப்பராக இருக்குது. சார் பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். நாலு பவர் விண்டோ உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டியில் எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனு. வாங்க உங்களுக்கு அப்படியே பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃப்ரண்டில் டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ கண்டிஷன்லாம் இருக்குது ஃப்ரண்ட் டயர் இந்த சைடு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணியாச்சு. இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வா, என்ன மாதிரி ஒரு பேனட் பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும். அப்படியே ஷோரூமாக ஷோரூம் கண்டிஷனில் வண்டி எடுத்தால் என்னமா இருக்குமோ அந்த அளவு இருக்குது இன்ஜின். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினோட வந்துடும். பேட்டரியெல்லாம் நைன். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு லோன் வசதியை பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க.